வணக்கம் கமர்ஷியல் சினிமா தந்தையா ஏற்கனவே தந்தை கேரக்டர்ஸ் தான் பண்ணுறேன் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போகிறேன் ஒருத்தர் சுத்த தமிழ் உடனே போச்சுடா ரொம்ப நேரம் ஆகும் நினச்சேன் அவர் அவ்வளோ ஃபிட் பண்ணிட்டார் இல்லை ஒரு வேலை இருக்குது ஒரு ஒரு மீட்டிங் இருக்குது அதனால் கொஞ்சம் சீக்கிரம் போகணுன்னு சொன்னேன் இல்லை அப்போ வந்து நான் அசிஸ்டன்ட் டேரக்டரு நல்ல ஃபேமஸான டேரக்டர்ஸனுடைய குரூப் அசிஸ்டன்ட்ஸு அவங்கெல்லாம் வந்தாவாக தெரிஞ்சிகிட்டு இருந்த காலம் இந்த நம்ம ட்ரைவின் வுட்லாண்ட்ஸுக்கு போனால் ஒரு சைடில் பாரதிராஜ் சார் யூனிட் ஒரு சைடில் ஆர் சுந்தராஜ் சார் யூனிட் தானுமோகன் அவங்க இந்த ராஜேந்திரகுமார் பயந்தர் அதாவது அவங்கெல்லாம் சக்சஸ்ஃபுல் டைரக்டர்ஸோடைய அஸ்டன்ட்ஸு ஆமாம் இப்படிலாம் காலர் தூக்கிப்படி நம்மளாம் அந்த பக்கம் போனாவே மதிக்கவே மாட்டாங்க நம்ம ஏதோ சின்ன சின்ன படங்கள்லாம் பண்ணி அந்த படமே ரிலீஸ் ஆகாது அந்த மாதிரி ஸ்டேஜ் அப்போது இவங்ககிட்டலாம் வந்து போயிட்டு சான்ஸ் கேளுங்கன்னு சொல்லுவாங்க எனக்கு வெக்கமாக இருக்க பார்க்க முடியாது பார்க்கலாம் முடியாது நான் ஏன்னா நான் எக்ஸ்போர்ட் ஃபிலிம்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு அப்படியே அஸ்டன் ஆகிட்ட மாதிரி ஒரு இதில் இருந்தேன் அப்போது ரங்கராஜ் சாரோடைய அசிஸ்டண்ட் வந்து நான் நாகேஷ் சார்கிட்ட ஒரு படம் பண்ணும்போது அந்த எடிட்டிங் ரூமில் ரங்கராஜ் சார் பார்ப்பேன் ஆர் சுந்தரன் சார் பார்ப்பேன் அப்புறம் ரங்கராஜ் சார்கிட்ட இருந்தவர் தான் இ ராம்தாஸ் அவருக்கு அவர் என்னை கூப்பிட்டதும் நாகேஷ் சார்கிட்ட ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்க நல்லா ஒர்க் பண்ணுறேன் எட்டு படம் நான் ஒரு படம் பண்ணுறேன் பண்ணுங்க அப்படின்ட்டு ஆயிரம் பூக்கள் மலர் கிட்டே போய் ஒர்க் பண்ணேன் அப்புறந்தே வெங்கடாஜ் சார்கிட்ட ஒர்க் பண்ணோம் ஒர்க் பண்ணோன்னு ரொம்ப ஆசை பட் நம்ம போய் கேட்க முடியாது ஆனால் ஒரு ஒரு தடவை வந்து எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறமா ஒரு படம் வந்து கோவி தம்பி சார் எடுக்கிறாரு அது வந்து அவருடைய லைஃப் ஹிஸ்டரியை கிட்ட நெருங்கின மாதிரி ஒரு சப்ஜெக்டு அப்போ அது இமீடியட்டாக ஆரம்பிக்கிறேன்னு சொன்னோன்னா டக்கு டக்கு நிங் சிங்கு எல்லாமே உடனே அப்படின்னு சொல்லும்போது என்னை ரா ராம்தாஸ் சார் உள்ள தள்ளி விட்டார் நான் அவருடைய ரசிகனா இருந்து நான் போய் அஸ்டினேட்டராக ஒர்க் பண்ணேன் நான் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க அவரெல்லாம் பயங்கர ஸ்ட்ரிக்ட் ஸ்பாட்டில் ஐயோ ஒரு அவ்வளோ சும்மா இதுவாக இருக்கும் மில்ட்ரி மாதிரி இருக்கும் இப்போ எப்படின்னு தெரில ரமேஷ் கண்ணா அது கேட்டு இப்போ அப்படி ஆமாம் அது பட் அப்படிதான் இருக்கணும்னு வச்சுக்கோங்க அப்போ தான் வேலை நடக்கும் அதெல்லாம் நான் கொஞ்சம் கற்றுக்கிட்டதே அவர்கிட்ட தான் அப்புறம் அவர் உதயகீதம் வந்து உயிரை உனக்காக இதெல்லாம் வந்து பயங்கர ஹிட் அவர் நிறைய படங்களில் வந்து பெரிய ஹிட் எல்லாம் இளையராஜா சாங்ஸு அது உயிரை உனக்காகலாம் அந்த ஃப்ரேமிங்கு அது அதெல்லாம் அப்படியே சும்மா கண் கொள்ளா காட்சியாக இருக்கும் அந்த மாதிரி தான் அந்த இந்த சாங்கில் கூட நிறைய இப்போ காட்சிகள் நிறைய ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது சாங்ஸு நல்லா பண்ணியிருக்கீங்க மிஸ் சுந்தர் சார் வாழ்த்தறதுக்கு எனக்கு வயசு இல்லை ரங்கராஜ் சாரை போய் நம்ம வாழ்த்த முடியுமா நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக வந்தேன் ஒருத்தர் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது பார்த்துட்ருக்கார் அப்படின்னு சொன்னாங்க நான் கொஞ்சம் தள்ளி எஸ்எஸ்எல்சி அப்போது அந்த நேரத்தில் இருந்து இருந்தேன் பட் நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது அவர் என்னை வந்து ஞாபகம் வச்சுட்டு மரியாதை இதுவாக என்னை கூப்பிட்டது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது தேங்க்ஸ் ஃபார் காலிங் மீ சார் எனக்கு வந்து என்ன சொல்லு தெரியல என்று குருநாதர்ல ஒருத்தர் ஒருவர் அதுக்கப்புறம் அந்த படமும் அந்த பாதியிலேயே நின்றுடுச்சு நான் ஒர்க் பண்ணும்போது எந்த படமும் ஒன்னும் ரிலீஸ் ஆகாது இல்ல ரிலீஸ் ஆச்சுன்னா ஓடாது அப்படியே ஓடிச்சுன்னா இருபத்தஞ்சு நாள் அப்படிதான் இருக்கும் அப்புறம் அந்த ராஜா ராஜாதான் நீராம்தாஸ் சரோட ரெண்டாவது படம் தான் முதல் முதல் நான் வந்து வாங்கின ஷீல்டு அந்த பக்கம் இளையராஜா அந்த பக்கம் ராமராஜன் வந்து ராஜா ராஜாதான் தான் என் ஆபீஸ்ல போனா முதல் ஷீல்டு இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது ஷீல்டு இருக்கும் அதெல்லாம் வந்து நம்ம பண்ணதுக்கு அப்புறம் அப்புறம் புது வசந்தம் இது ரெண்டு தான் நான் அசிஸ்டன்ட் டைரெக்டர் காலத்தில் வந்து ஓடின படங்கள்லாம் ஒர்க் பண்ணேன் ஆனால் பத்து வருஷம் ஆச்சு அதுக்கு அப்படி தான் அதுக்கப்புறம் எனக்கு புரியாத புதிர் வந்து அதுக்கப்புறமா நான் டைரக்டர் ஆனதுக்கப்புறம் நான் லக்கி டைரக்டர் ஆகிட்டேன் என் படத்தில் நடிக்கிறவங்க வந்து அவங்க பிஸி ஆகிடுவாங்க ஸோ அப்படியே ஒரு பழைய நினைவுகள்லாம் ஓட்டி பார்த்தேன் இந்த படம் வந்து ரமேஷ் கண்ணை அப்பப்போ பார்க்கும்போது சொல்லுவான் இந்த படத்துக்கு போயிட்டு வந்தேன் அந்த பக்கம் படத்துக்கு போயிட்டு வந்தேன் ஷூட்டிங் அப்படின்ட்டு அப்போ ரங்கராஜ் சார்களை பற்றிலாம் சொல்லுவாங்க அவர் சுறுசுறுப்பாக நல்லா பண்ணுறப்பா அப்படி இப்படின்னு சொல்லுவான் ஸோ நிறைய ஆர்டிஸ்ட்டு இந்த இந்த குரூப்பில் பாருங்கள் இது இல்லாமல் இல்லை டெல்லி கணேஷ் சார் கே அம்மா இவங்கெல்லாம் இருக்காங்க சச்சுமா யார் யாரை விடுறது அனுமோகன் சார் ரமேஷ் எங்கே ரமேஷ் கண்ணா இருக்கையா சார் ஆ லேடிஸ் ாங்க இதுல ஸ்ரீகாந்த் சார் ஹீரோ வந்து எனக்கு அப்படியே சும்மா சாமியா இருக்குங்க சார் உங்களை பத்தி உங்களை அடிக்கடி இந்த வலைபேச்சு பாப்பேன் நான் உட்கார்ப்பாடா வலைப்பேச்சில் அந்தரன் சார் வந்து அடிக்கடி சொல்லுவார் நான் வந்து ஸ்ரீகாந்திட்ட ஒர்க் பண்ணும்போது அப்படின்னு சொல்லி உங்களை பத்தி அப்பப்ப நினைவுபடுத்து ஆமா நிறைய பாராட்டுவாரு லவ்ஸ் யூ ஸோ அதில் அடிக்கடி ஸ்ரீகாந்த் ஞாபகம் வந்துட்டு வந்துட்டு போவார் பட் நல்ல நடிகர் அவருக்கு நிறைய படங்கள் வரணும் இந்த படம் அது ஒரு பிள்ளையா சூழியாக இருக்கட்டும் இதுக்கப்புறம் கண்டினியூஸாக அவர் பிஸியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன் இந்த படமும் பாடல்கள் மட்டுமல்ல படமும் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் அல்ல இறைவனை பிரார்த்தித்து நன்றி குடி விரைவு நன்றி